வர சொன்னீங்களா?
நீயாடா போட்ட?
நான்
இல்ல, நீயா போட்ட?
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலண்ணா.
ஆமா ஆமா ஆமா, உனக்கு புரியாது, உனக்கு புரியாது. எப்படா போட்ட?
நான் எது
டேய் துரைய நீ தானே போட்ட?
நான் என் பேர் காத்தவராயன். எனக்கு 2 தம்பிங்க ஒரு தங்கச்சி இருக்காங்க. நான் அஞ்சனாபுரத்தில் ஒரு பாஸ்போர்ட் கடை வச்சு நடத்தினுக்கிறேன். நீங்கள் தப்பாக நாளை இட்டான்ட்டீங்கண்ணா.
தனியா போய் போட்டியா இல்ல குரூப்பா சேர்ந்து போட்டீங்களாடா?
நான் நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியலண்ணா.
நீ என்ன பண்ண, என்னாண்ட வந்து சேர்ந்துரு.
நான் நீங்கள் நினைக்கிற ஆள் நான் இல்லைண்ணா. என்ன நீங்கள்
துரைய போட்டிருக்க, உன்னை எப்படி அப்படி விட்டு வைக்க முடியும்?
நான் உங்களுக்கு எந்த யூஸாகவும் இருக்க மாட்டேண்ணா. வாணாண்ணா.
நான் உன்னை கூப்பிட்டுருக்கேன், என் முன்னாடி உட்கார வச்சிருக்கேன், என்கிட்ட வேலை செய்யன்னு கேட்கிறேன்றதுனால நான் உன்னை கெஞ்சிறேன்னு அர்த்தம் கிடையாது.